லஞ்சுக்கு டைம் ஆச்சு, சாப்பிட போகலாம். பார்த்தா இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம் எனக்கே தெரில, ஞாபகம் இல்லையே. ரைஸ், ஒயிட் ரைஸ் இருக்குது, கூட்டு, சவுக்கூட்டு, ரசம் இருக்குது. பட் இது நமக்கு போகாது. நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இன்றைக்கி சாம்பார் பண்ணலை. கூட்டு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு தான். இப்போ என்ன பண்ணலாம்? நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு தயிர் இருக்குது, இருந்தால் கூட சட்டுன்னு நம்ம ஏதாவது பண்ணி சாப்பிடணும். என்ன பண்ணலாம்? அதுவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். ஓகே, பார்க்கலாம். Welcome to my channel. எள்ளு பொடி. ஃபஸ்ட்டு எள்ளை வறுத்துக்கலாம். நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ நம்ம சாப்பிடணும் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகாது, உடனே பண்ணிடலாம். உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்த்தியானது. இதில் ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது இல்லையா? இது ரெண்டுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இது தோலோடு இருக்குது, அது தோல் எடுத்தது, அவ்வளவுதான். தோலோடு இருக்கிறதுல நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, அதனால நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி படபடன்னு வெடிக்கும் போதே நம்ம அதை வந்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். சில எள்ளு சில சமயம் வெடிக்காமையும் இருக்கும், அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும், அது கருக ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து இதை வறுத்துக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு உளுந்து போட்டுக்கிறேன். இது கூடவே என்னுடைய காரத்துக்கு தகுந்து 2 ட்ரை சில்லியும் போட்டு இந்த உளுந்து வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். இந்த ஆளை ஆயாச்சு, ப்ரௌன் ஆகிடுத்து ஆஃப் பண்ணிக்கிறேன் அடுப்பை. இது கூட கட்டி பெருங்காயம் சேர்த்து கொஞ்சம் ஆற வச்சு இது கூட உப்பு சேர்த்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். பல்ஸ் மோடில் போட்டு அரைக்கணும். நீங்கள் கரக்கரன்னு அரைச்சிட்டிங்க அப்படின்னா அதில் எள் இருக்குது, ஆயில் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெய் தானே எள்ளுலேருந்து எடுக்கிறாங்க, அந்த ஆயில் வந்து வெளியில் வந்துடும். அதனால நீங்கள் வந்து பல்ஸ் மோடில் லைட்டாக அரைச்சாலே போதும், இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல, சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதே வாணலியில் ஒயிட் ரைஸ் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு இந்த எள்ளு பொடியை இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப இதில் ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குது. ஜிங்க் இருக்குது, மெயினாக ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறது தான் இந்த எள்ளு. வீக்கங்கள்லாம் கட்டி வீக்கம்லாம் அதை குறைக்கிறதான்.
எள்ளு யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, யார் யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் எல்லாருமே சாப்பிடலாம், அதிக அளவு சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான். அதாவது இந்த சில ப்ராப்ளம் இருக்கிறவங்க அதிக அளவு சாப்பிடக்கூடாது. அதை நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். எள்ளு வந்து சனி பகவானுக்கு ரொம்ப விசேஷமானது. எள்ளு சாதம் ரொம்ப பிடிக்குமா. அதனால் சனிக்கிழமை அப்போ நம்ம வந்து எள்ளு சாதம் சூடாக சாதம் வடித்து, பச்சரிசி சாதம் வடித்து இந்த எள்ளு பொடி போட்டு நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். அந்த காலத்தில் எதனால் இப்படிலாம் வச்சுருக்காங்கன்னா, நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா உடம்புக்கு நல்ல பொருட்கள்லாம் உள்ளே சேரும். அதுக்காக தான் இது ரொம்ப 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 நல்லது. எல்லாரும் எள்ளு சாதம் சாப்பிடலாம். ரொம்ப பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஓவர் ப்ளீடிங் இருக்கிறவங்க எள்ளை வந்து குறைச்சிக்கிறது நல்லது. அயன் நிறையா இருக்குது இதில். எலும்பு வீக்காக இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது சட்டுன்னு ரெடி பண்ணலாம், கஷ்டமே இல்லை. ஒயிட் ரைஸ் மட்டும் இருந்தால் போதும். நார்மலாக இருக்கிறவங்க வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எள் எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு வடிவத்தில், அதாவது எள்ளு மிட்டாய், எள்ளு உருண்டை, அப்புறம் இந்த கொழக்கட்டையிலலாம் பூர்ண கொழக்கட்டையில் எள்ளு வச்சு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அந்த மாதிரி எள்ளை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம இப்போ சாப்பிடலாம். Thank you வாட்சிங், thank you friends.